நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னை தந்து, அத்தியாயம் பத்தொன்பது. நான்கு மாதங்களுக்கு பிறகு. அகில் அவனின் வேலையில் மூழ்கியிருந்தான். மாமா என்ற கோபமான அழைப்புடன் வந்து நின்றனர் மயூராவும் மதுவும். பத்து நிமிஷம், இதோ வந்துட்டேன் அகில் சொல்லிவிட்டு அவசர அவசரமாக லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு உடைமாற்றிக் கொண்டவன் அவனின் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். மது, லிஸ்ட் எடுத்துக்கிட்டதானே? போன மாசம் மாதிரி எங்களை அலைய விட மாட்டியே அகில் கேட்க மது முறைத்து வைத்தாள். அக்கா, மறுபடியும் ஒரு முறை பார்த்துடு, இந்த முறை என்னால முடியாது மயூரா சொல்ல, அடியே ஏதோ தெரியாம ஒரு முறை அம்மா கொடுத்த லிஸ்ட்டை தொலைச்சிட்டேன், சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும், வண்டியில ஏறுங்க மது முறைப்புடன் சொல்ல இருவரும் அமைதியாய் காரில் ஏறியிருந்தனர். அகிலேஷ் மதுவின் குடும்பத்தில் அழகாய் பொருந்தியிருந்தான். முதல் ஒரு மாதம் நிறைய கலங்கி துடித்தவன் மதுவின் தெளிவான அறிவுரையை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக தொடங்கியிருந்தான். அவனின் கவனத்தை திசை திருப்ப கார் ஓட்ட கற்றுக்கொள்ள சொல்லி மது அறிவுறுத்த அதையும் செய்திருந்தான். அகிலேஷ் கார் ஓட்டி பழகியவன் நர்மதாவிற்கு என்று இவர்கள் தரப்பில் கொடுத்த பத்து சவரன் நகையை விற்று எழுபது சதவீத பணத்தை செலுத்தி மாருதி ஸ்விஃப்ட் காரை அவனுக்கு என்றே வாங்கி கொண்டான். கதிர்வேலன் சிற்றுண்டி கடை இரண்டை வைத்திருந்தார். அனைத்து தின்பண்டங்களுடன் காபி, டீ, பழச்சாறு என எப்போதும் கூட்டமாய் இருக்கும் கடை அவருடையது. அகில் அவர் கடையில் வேலை செய்ய கற்றுக்கொண்டிருந்தான். கதிருடன் வார இறுதி நாட்களில் உதவிக்கு வந்து நின்று கொள்வான். கோல்டு மெடல் வாங்கி பெயர் சொல்லும் நிறுவனத்தில் குழு தலைவனாக இருப்பவன் எந்த அலட்டலும் இல்லாது கடையில் பார்சல் கட்டி தரும் அவனை கண்டு கதிர்வேலன் மகிழ்ந்திருந்தார். மணியின் கேக் ஷாப் சென்று அவன் கேக் செய்வதை பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பான். மயூராவிற்கு பாடம் சொல்லிக் கொடுத்தான். மதுவுடன் நல்ல நட்பை வளர்த்து கொண்டான். சில நாள் அவளோடு லைப்ரரி சென்று வந்தான். பானுவுடன் கோவில்களுக்கு சென்று அவர் செய்யும் அன்னதானத்தில் அவனை இணைத்து கொண்டு பரிமாறி கோவிலை சுத்தம் செய்து என்று உதவியிருந்தான்.
இதோ இப்போது கூட வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கதான் சென்று கொண்டிருக்கிறான். போன மாதம் இதே வேலைக்கு என சென்றபோது மதுமித்ரா மளிகை பொருட்கள் எழுதிய லிஸ்டை மறந்து எங்கோ வைத்திருக்க வீடு முழுக்க தேடி பானுவின் முன் மூவரும் விழித்து கொண்டு நின்றிருந்தனர். பேச்சும் சிரிப்புமாக மூவரும் கடைக்கு சென்றிருக்க லிஸ்டை புகைப்படம் எடுத்துக்கொண்டு மூவரும் மூன்று பகுதிக்கு சென்றிருந்தனர். அப்போதுதான் எதிரில் மஞ்சுவை பார்த்தான் அகில். மஞ்சு அக்கா, எப்படி இருக்கீங்க? அகில் புன்னகை முகத்தோடு கேட்க, தம்பி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? குட்டி பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான் தம்பி, நானும் நல்லா இருக்கேன். நர்மதா மேடம் வீட்டில் தான் இன்னும் வேலை பார்க்குறேன். சரிக்கா, உங்க நம்பர் கொடுங்க. ஏதோ உதவி தேவையா இருந்தாலோ உங்க கூட பேச தோணினாலோ கால் பண்றேன். அகில் கேட்க மஞ்சு எண்ணெய் கொடுக்க சேமித்து கொண்டான். ஏன் தம்பி இந்த அவசர முடிவு? நர்மதா மேடம் தப்பான பொண்ணு இல்லை தம்பி. கோபம் வரும், கத்துவாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு பேசிடுவாங்க. நீங்க எப்பவும் பக்குவமா யோசிக்கிற ஆளு. மஞ்சு அதற்கு மேல் சொல்லாது நிறுத்த, அக்கா எங்களுக்கு இடையில எதுவும் சரியா இல்லை. நான் மட்டும்தான் இத்தனை நாளும் கயித்தை பிடிச்சுக்கிட்டு ரணப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்னால முடியல, வலிச்சது எனக்கு, அதான் விட்டேன். இனி அதை திருப்பி பிடிக்க நான் தயாரா இல்லை. உங்களால எங்களுக்கு இடையில இந்த சண்டை வரல. நீங்க எதையும் யோசிக்காம இருங்க. புரியுது தம்பி, எதுக்கும் ஒரு முறை யோசிங்களேன். மஞ்சு கேட்க அவளின் முன்னே கோவமாக வந்து நின்றிருந்தாள் மதுமித்ரா. மது, இவங்க மஞ்சு அக்கா, நர்மதா வீட்டுல வேலைக்கு இருக்காங்க. அகில் சொல்ல அவனை முறைத்தவள், உங்க முதலாளி அம்மா மேல உங்களுக்கு பாசம் இருந்தா அதை உங்களோட வச்சுக்கிறது நல்லது. இன்னொரு முறை இதே எண்ணத்தோட என் மாமாவை நீங்க நெருங்கினா விளைவுகள் விபரீதமா இருக்கும். மதுமித்ரா சொன்னவள் அகிலை கைப்பிடித்து அழைத்து சென்றிருந்தாள். மது, அவங்க ஏதோ அக்கறையில பேசுறாங்க. அகில் சொல்ல, போதும், இன்னொரு வார்த்தை பேசுனீங்க இதான் நான் உங்களோட பேசுற கடைசி வார்த்தையா இருக்கும். மது கோபமாக சொல்ல இருக்கும் இடம் உணர்ந்து அகில் அமைதியாகி இருந்தான். மதுவின் கோபமும் அதற்கு அகில் கொடுத்த அமைதியும் மஞ்சுவுடன் வந்திருந்த நர்மதா கண்களிலும் பதிந்துதான் இருந்தது. ஆனால் கைமீறி போன பின்பு அவளால் மட்டும் என்ன செய்ய முடியும்? இன்னும் அறுபது நாளில் இவர்களுக்கு விவாகரத்து உறுதியாகி இருந்தது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் இறுதி முடிவாக அகிலேஷ் விடுதலை கேட்டிருக்க நர்மதா அமைதியாய் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாள்.
இல்லம் வந்து மது கோபமாக அவளின் அறைக்குள் அடைந்துவிட அகில் அவளின் கோபம் ஏனென்றே புரியாது தவித்து போயிருந்தான். நடந்த அனைத்தையும் மாமனின் காதுகளுக்கு கொண்டு சென்றிருந்தான். சதீஷ் மதுவிடம் தான் பேசுவதாக சொல்லியிருந்தான். இரவு உணவுக்கு அகில் வந்தபோது மது அங்கே இல்லை. மது எங்க மயூரா, சாப்பிட வரலையா? வரல மாமா, இன்னும் கோபமா இருப்பா போல. என்னாச்சு மாமா, உங்களுக்கும் அவளுக்கும் எதுவும் சண்டையா? மயூரா கேட்க அகில் தலையை வலது கையில் தாங்கியிருந்தான். சண்டையா அகில் உங்களுக்கு இடையில? கதிர் கேட்க, சண்டைலாம் இல்ல மாமா. அத எப்படி சொல்றது, நர்மதா வீட்டில் வேலை பார்த்த மஞ்சு அக்காவை பார்த்தேன். இந்த விவாகரத்தை பத்தி யோசிச்சு முடிவெடுக்க சொல்லியும் எங்க பிரிவு வேண்டாம்னு சொன்னாங்க. அதை கேட்ட மது அவங்கள காரமா பேசினதும் இல்லாம மிரட்டி விட்டு வந்துட்டா. நான் விளக்கம் சொல்ல வந்தேன், என்னையும் பேசவே விடல மாமா. அகில் சொல்ல, இதுல என்ன கோவம் அவளுக்கு, லூசு. மயூரா சொல்ல, அந்த வீட்டு ஆளுங்க கூட பேசினதுனால கோபம் வந்திருக்குமோ? மணிமாறன் கேட்க, இருக்கும். இந்த மதுக்கு அத்தனை சீக்கிரம் கோபம் இறங்காது. நீங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க, அவளுக்கு நான் சாப்பாட்டை கொடுத்துக்கிறேன். பானுமதி சொல்ல அகில் சரியாய் உண்ணாது படுக்கைக்கு சென்றிருந்தான். பின் அறைக்கு வந்தவன் அலைபேசியில் அவனின் மன்னிப்பை மதுவிடம் மீண்டும் சொல்லிவிட்டு உறங்க முயன்றிருந்தான். ஆனால் உறக்கம் வர மறுத்தது. இங்கு பானு கொடுத்த உணவை அறையின் உள்ளேயே முடித்து கொண்ட மதுவுக்கு அகில் மீது அத்தனை ஆத்திரமாக வந்தது. இங்கு வந்த ஆரம்ப நாட்களில் நிறைய சோர்ந்து அழுத அகிலை போராடி மதுமித்ரா சரி செய்திருக்க, இவன் என்னவென்றால் அதே பழைய கசப்பான நினைவுகளை தரும் மனிதர்களோடு பேசிக்கொண்டிருக்கிறான். இவனின் இரக்கம் விபரீதமானால் அதை அவளால் யோசிக்கவே முடியவில்லை. மூன்று மாதங்களுக்கு முன்பு நர்மதா அன்று எழுந்து அமரும்போதே அவளுள் வெறுமை. எத்தனையோ நாட்களாக அவளை தனிமை ஆட்கொண்டு ஆட்சி செய்திருக்கிறதுதான். ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக அவள் உணரும் இந்த வெறுமை ஏன் என்று புரிந்திருந்தும் எதுவும் செய்ய முடியாத நிலை. கணவனின் சிறு சிறு அக்கறைகளை, அவனின் அன்பான அணுகுமுறைகளை, விட்டு கொடுத்தல்களை, நெஞ்சில் சாய்த்து கொள்ளும் நேசத்தை எல்லாம் மனம் வேண்டும் என்று கேட்டு அடம்பிடிக்க தொட முடியாத தூரத்திற்கு தானும் அவனும் வந்துவிட்டோம் என்னும் உண்மை கசந்தது. அகிலை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிய அடுத்த மாதத்தின் மாதவிடாய் நாள் அது. மஞ்சு, அடிவயிறு வலிக்குது, எனக்கு சுடுதண்ணியை ஹாட் வாட்டர் பேக்ல ஊத்தி கொண்டு வாயேன்.
மேடம், நம்ம வீட்டில் ஹாட் வாட்டர் பேக் இருக்கா? எங்க வச்சிருக்கீங்க? மஞ்சு கேட்க மஞ்சுவின் கேள்வியில் நர்மதா அதிர்வாய் எழுந்து அமர்ந்திருந்தாள். எனக்காக அகில் வாங்கிட்டு வந்தார், ஆனா அது இப்ப நம்ம வீட்டில் இல்ல நர்மதா சொல்ல மஞ்சு அமைதியாய் சென்று சுடுநீரும் துண்டும் கொண்டு வந்தாள். முதல் முறையாக அகிலின் இல்லாமை அவளை பாதித்திருந்தது. சென்ற இரு மாதம் முன்பு தன் அருகில் அமர்ந்து கால் பிடித்து தலைவருடையவனை மனம் தேட அவனின் இருப்பின் அருமை புரிந்திருந்தது. ஆறு மாத திருமண வாழ்வை பற்றி முதல் முறையாக சுய அலசல் செய்திருந்தாள் நர்மதா. ஆனால் அவளுக்கு கிடைத்த விடையில்தான் அவளுக்கு திருப்தி இல்லை. அகிலை இழந்துவிட்டோம் என்று புரியும் முன்னே அகில் நெடுந்தூரம் அவளை விட்டு சென்றிருந்தான். நீதிமன்றத்தில் முதல் முதலாக இருவரின் வழக்கும் வந்தபோது தடுமாற்றமாக பேசி கண்கலங்கி நின்றிருந்த அகிலேஷ் அதற்கு அடுத்த முறை வந்தபோது அவனுள் ஆயிரம் தெளிவு. உறுதியாய் விவாகரத்து வேண்டும் என்று சொன்னவன் நர்மதாவை கண்கலங்கியெல்லாம் பார்க்கவே இல்லை. அன்றே முடிந்து போனது அவர்களின் மனவாழ்க்கை. ஆனால் அவளின் தோழிகள் அவளின் சோர்வை உணர்ந்து மனநல மருத்துவரை பார்க்க சொல்லி வற்புறுத்த நர்மதாவும் சென்றிருந்தாள். அதன் முடிவில் அவளுக்கு கிடைத்த பதில்கள் எல்லாம் அவளை அதிர வைத்திருந்தது. வீட்டின் ஒற்றை பிள்ளையாக ஏன் பிறந்தாள்? அவள் செய்த தவறுகள் என்ன? ஏன் தன் வீட்டுக்கு சொந்தங்கள் வரவில்லை? தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது எல்லாம் நர்மதாவிற்கு புரிய தொடங்கியிருந்தது. ஏன் அவளால் மற்றவர்கள் போல இயல்பான வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்பதும், தான் அகிலை எத்தனை துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறோம் என்று அறிந்த பின்பு அவளே இந்த திருமண முறிவு அவர்களுக்கு இடையில் எத்தனை முக்கியம் என்னும் அவசியத்தை புரிந்து கொண்டாள். அத்தியாயம் இருபது. ஒன்பது வருடங்களுக்கு முன்பு சதீஷ் ஆர்த்தி திருமணத்தின் போது மாப்பிள்ளை வீடு என அலப்பறை செய்து கொண்டிருந்தனர் மதுவும் மணியும். அவர்களுக்கு எடுபடியாக இருந்தாள் மயூரா. அகிலேஷ் அப்போது பொறியியல் முதலாம் ஆண்டு, மதுமித்ரா பத்தாம் வகுப்பும் மணி ஏழாம் வகுப்பும் மயூரா ஐந்தாம் வகுப்பும் படித்துக் கொண்டிருந்தனர். கோவையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது திருமணமும் வரவேற்பும். சதீஷ் வேலை பார்க்கும் கொச்சியில் ஒரு திருமண வரவேற்பு வைக்க வேண்டும் என்று சதீஷ் வீட்டில் சொல்லியிருக்க, கோவையில் மறுவீடு முடித்துவிட்டு கொச்சின் வந்திருந்தனர் உறவுகள் அனைவரும். கொச்சியில் சதீஷ் வசிக்கும் வீட்டின் பின்னே நிலத்தோடு சேர்த்து தரையில் இருந்தது கிணறு. அதை வலை போட்டு மூடி வைத்திருந்தனர். வரவேற்பு நிகழ்ச்சிக்கு என புது உடை அணிந்து தயாராய் நின்றிருந்த மதுவை கவனிக்காது அவள் மீது சிந்தியிருந்தது அகில் எடுத்து வந்த குங்குமம்.
முதல் முதலாக கேரள பெண்கள் கட்டும் செட்டுப்புடவை கட்டி கூந்தலை விரித்துவிட்டு மல்லிகை பூ சூடி நின்றிருந்த அவளின் பசும்பால் நிற புடவையில் சிந்திய குங்குமம் பார்த்து அவள் இவனை முறைக்க அகிலேஸ்வரன் அவளிடம் மன்னிப்பு கேட்டிருந்தான். ஆனால் மதுவுக்கு கோபமும் ஏமாற்றமும் தாங்க முடியவில்லை. மணிமாறன் வேட்டி கட்டி பந்தா காட்ட பட்டு தாவணியில் வந்து வரவேற்பு நிகழ்ச்சிக்கு நின்றிருந்தவள் அகிலை முறைத்து கொண்டே அலைந்தாள். அன்று வரவேற்பு இனிதாய் முடிந்திருக்க ஆர்த்தியை விட்டு செல்ல கலங்கி நின்ற அகிலை ஒரு வாரம் தங்கிவிட்டு செல்ல சொல்லி சதீஷ் சொல்ல மாமனை அணைத்து கொண்டான் அகில். திருமண பரபரப்பில் இருந்த அகில் வீட்டின் பின்னிருந்த அந்த கிணறை கவனிக்கவே இல்லை. கேரளாவில் உள்ள வீட்டு கிணற்றின் சுற்றளவு சிறியது என்பதால் சரியாய் ஒரு ஆள் மட்டுமே உள்ளே இறங்கி வெளியே வர முடியும். மது அகில் மீது கொண்டிருந்த கோபத்தை அறிந்து வைத்திருந்த மயூரா அவனை பழிவாங்க வேண்டும் என்று கிணற்றின் வலையை கத்தி வைத்து அறுத்துவிட்டிருந்தாள். அகிலேஷ் அன்று வீட்டை சுற்றி பார்க்கவென வெளியில் நடக்க அவனை மயூராவும் மணியும் பாதையை விட்டு விலக சொல்ல கிணற்றின் திண்டின் மீது கால் வைத்தவன் தவறி உள்ளே விழுந்திருந்தான். சரியாய் சொன்னால் வலை உள்ளது என நம்பி காலை வைத்திருந்தான் அகில். வலையை மேலே மூடி வைத்திருந்தனர் மயூராவும் மணியும். அது பதினைந்து அடி கிணறு என்று மயூரா, மணி, அகில் என மூவரும் அறிந்திருக்கவில்லை. அகிலேஷ் விழ அதை பார்த்த ஆர்த்திதான் கத்தி கதறியிருந்தாள். சதீஷ் என்னவோ என்று பதறி வர விஷயம் அறிந்து அகிலுக்கு கயிற்றை எடுத்து போட்டிருந்தான். அகில் நீச்சல் அறிவான் என்பதால் சமாளித்து கயிற்றை பிடித்து மேலே வந்திருந்தான். அதன் பின்னான விசாரணையில் இதை செய்தது மயூரா என்று தெரிய வர, அதுவும் மதுவுக்கான பழிவாங்கல் இதுவென அறிந்த கதிர்வேலன் மதுவை அடிக்க வர அகில் முன்னே வந்து அவரை தடுத்திருந்தான். விடுங்க மாமா, இத்தனை விபரீதம் இருக்கும்னு தெரிஞ்சே எல்லாம் மயூரா செய்திருக்க மாட்டா. தண்ணியில தள்ளி விடணும் தான் அவளுக்கு எண்ணம் இருந்திருக்கும். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். எனக்கான உங்க கோவத்தை விடுங்களேன். அகில் கேட்கவும் கதிர் அமைதியாக இருந்தார். ஆனால் மது குற்ற உணர்வில் அவனிடம் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டிருந்தாள். மயூரா அன்று இரவே காய்ச்சல் கண்டு படுத்திருக்க அவளை சமாதானம் செய்திருந்தான் அகிலேஸ்வரன். அவனின் தன்மையான பேச்சும் சங்கடம் தவிர்க்கும் பக்குவமும் பானுமதியை கவர்ந்திருந்தது. அதன்பின் அகில் அங்கு இருந்த நாட்களில் எல்லாம் நால்வரும் ஒன்றாய் ஊர் சுற்றி விளையாடி பொழுதை கழித்திருந்தனர்.
அதன்பின் கல்லூரி படிப்பின் காரணமாக அகில் விடைபெற்று சென்றிருந்தான். அகில் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன் என்பதால் இளங்கலை முதுகலை என இரண்டிலும் தங்கப்பதக்கம் பெற்ற மாணவன். அவனின் வெற்றியை பற்றி சதீஷ் கதிர்வேலனிடம் மகிழ்வாய் பகிர்ந்து கொள்வான். அதில்தான் பானுமதிக்கு அகிலேஸ்வரனை மாப்பிள்ளை கேட்கும் எண்ணம் வந்தது. இரு வருடத்திற்கு முன்பு சதீஷ் மூலம் மதுவுக்கு என அகிலை மாப்பிள்ளை கேட்டிருந்தார் கதிர்வேலன். ஆனால் பெண்ணுக்கு அறுபது சவரன் நகையோடு மூன்று லட்சம் ரொக்கம் கொடுக்க வேண்டும் எனவும் நிச்சயமாய் பெண் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றும் கூறியிருந்தார். மதுமித்ரா மேலே படிக்க ஆசைப்பட அவர் கேட்ட அறுபது சவரன் நகை என்னும் பெரும் பொருள் கொடுக்க கதிர்வேலன் நிறைய தயங்கினார். இரு பெண் இருக்க ஒருத்திக்கு மட்டும் வசதியை மீறி செய்ய முடியாத சூழ்நிலை. மணிமாறன் தொழில் தொடங்க வேண்டும் என்று வேறு சொல்லியிருக்க அவன் நிமிர்ந்து நிற்கும் வரை அவனுக்கும் கதிரின் துணை தேவையாக இருந்தது. சகோதரிகளுக்கு செய்ய மணிமாறன் தயங்கப் போவதில்லைதான். ஆனால் அதற்காக அவனின் தோள்களில் சுமையாக கடனை ஏற்றிவிட மனமில்லை பெற்றவர்களுக்கு. தயங்கிய கதிர்வேலனை கண்டு பணம் ஒன்றே குறி என்ற அருணகிரி அவர்களின் சம்பந்தத்தை வேண்டாம் என மறுத்திருந்தார். விண்ணப்பத்தில் கையெழுத்து வாங்க வந்து அதை மதுமித்ரா கேட்டிருக்க பெரியவர்கள் பேசிய சம்பந்தம் மட்டுமே அவளுக்கும் தெரிந்து போனது. ஆரம்பத்தில் வரன் கேட்கும் போது விஷயம் அறிந்து கொண்டவள் அருணகிரியின் மறுப்பை அறியவில்லை. தங்கையை தன்மையாக நடத்திய அகில் அவளின் நினைவுகளுக்கு வர அவன் மீது காதல் துளிர்க்க தொடங்கியிருந்தது. அகிலேஷ் என்றால் அந்த வீட்டில் அனைவருக்கும் பிடிக்கும் தான். ஏழு வருடங்கள் கழித்தும் அவன் என்றால் கனியும் மனதைக் கண்டு அவளுக்கே ஆச்சரியம்தான். பெண்ணவளின் காதல் வளரத் தொடங்கியிருக்க முனைவர் பட்டம் பெற வேண்டி கல்லூரியிலும் சேர்ந்திருந்தாள். பெற்றோர்கள் ஆறு மாதங்கள் கடந்தும் அவளிடம் திருமணம் பற்றி பேசாது போக அவளின் படிப்புதான் காரணம் என நினைத்து அமைதியாகியிருந்தாள். அகிலேஷ் திருமணமும் கடந்த இரு ஆண்டுகளாக அருணகிரி கேட்ட சீரின் காரணமாக கைகூடாது போயிருக்க அவளின் படிப்புக்காகத்தான் அகில் வீட்டில் காத்திருக்கின்றனர். படிக்கும் அவளை சலனப்படுத்த வேண்டாம் என பெற்றோரும் அமைதியாய் இருப்பதாக எண்ணியிருந்தாள். சதீஷ் அகிலுடன் முகநூலில் பதிவேற்றியிருந்த புகைப்படத்தை பார்த்து ரசித்து அவனோடு காதல் வளர்த்து கொண்டு இருந்தவள் நெஞ்சில் இடியாக வந்து விழுந்திருந்தது அவனின் திருமண செய்தி.
அருணகிரி வந்து பத்திரிகையுடன் அழைப்பை கொடுக்க மொத்தமாய் உடைந்திருந்தாள். பின் மணிமாறனிடம் பானுமதி மதுவுக்கு பேசிய திருமண பேச்சு தடைபெற்றதை பற்றி கூற அவனை அகில் திருமணத்திற்கு சென்று வர சொல்ல அவன்தான் குடும்பத்தின் சார்பாக அகிலேஷ் திருமணத்திற்கு சென்று வந்திருந்தான். மனநலம் பற்றிய படிப்பை படிக்கும் அவளுக்கு மன அழுத்தம் கூடுவதை உணர்ந்து முயன்று கவனத்தை படிப்பில் செலுத்தியிருந்தாள். அகில் உடைந்து அழுத நிமிடம் சதீஷ் மதுவைத்தான் அழைத்திருந்தான். சினிமா செல்லலாம் என்று அழைத்த போது அகில் பேசியதையெல்லாம் அழைப்பின் எதிரில் இருந்த மதுமித்ரா கேட்டிருக்க அவனை எப்படியாவது சரி செய்து விட வேண்டும் என்னும் எண்ணத்தில்தான் அவனை அவளின் இல்லம் அழைத்து கொண்டு வர சொல்லியிருந்தாள். அவளால் சிகிச்சையெல்லாம் கொடுக்க முடியாதுதான். அதற்கு அவளிடம் படிப்பு இருந்தாலும் மருத்துவ தகுதி இல்லை. அதே போல சைக்காலஜி படித்த அவள் தன் சொந்தங்களுக்கு மனநல சிகிச்சை அளிப்பது குற்றம் என்பதால் அதை அவள் செய்யவும் கூடாது. மது அவனுக்கு சிகிச்சை தர அங்கு அழைக்கவில்லை. அவளின் காதல் அவனை சரி செய்துவிடும் என்று நம்பினாள். கதிர்வேலன் அகில் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் தான் அவனை இங்கே வரவைக்கலாம் என்று மது கேட்டபோது சரியென சொல்ல வைத்தது. மதுவின் குடும்பமே அகில் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவனை கவனித்துக் கொள்ள மது அவள் கொண்ட காதலுக்காக அவனை தேற்றத் தொடங்கியிருந்தாள். அவனோடு பேசி அவனின் தவறு இந்த உறவில் எதுவும் இல்லை என்று எடுத்து சொல்லி நர்மதாவின் பிரச்சனை என்னவென்றும் புரிய வைத்திருந்தாள். அதன்பின்தான் அவனின் திருமண வாழ்வு பிரிவை எட்ட காரணம் என்னவென புரிந்து கொண்டு இந்த விவாகரத்து அவனுக்கு ஏன் தேவை என்பதையும் அகிலேஸ்வரன் புரிந்து கொண்டான். இந்த ஒரு மாதமாகத்தான் ஒன்பது வருடத்தின் முன்னே அவள் பார்த்த அகிலை உணரத் தொடங்கியிருந்தாள் மதுமித்ரா. அவனின் கிண்டல், கேலி, பேச்சு, செயல் அத்தனையும் இயல்பை தொட்டிருந்தது. சதீஷ் மதுவிற்கு நன்றி சொல்ல மகனை மீட்டுக் கொடுத்த அவளை அனிதாவும் மனதார வாழ்த்தியிருந்தார். அகில் அவனுக்காக அவன் வாழ்வை வாழத் தொடங்கியிருக்கும் வேளையில் நர்மதாவை சார்ந்தோர்களை அவன் சந்திப்பதே தவறு என்றால் இவனோ சிரித்து பேசி எண்ணெய் வாங்கி சேமித்து இருவரின் பிரிவை பற்றிய எண்ணங்களை பகிர்ந்து கொண்டு நிற்கிறான். எதிரில் நின்றிருந்த அந்த மஞ்சு நல்லவளாகவே கூட இருந்துவிட்டு போகட்டும், அவளுக்கு நர்மதாவின் மீது கூட அக்கறை இருக்கட்டும். அதற்காக அவள் கேட்ட விஷயங்களை அகில் யோசித்து பார்க்க முடியுமா? அவனின் இரக்க குணம் மீண்டும் எதையாவது அவனிடம் வேண்டி தெளிந்த அவனின் சிந்தனையிலும் வாழ்விலும் கல்லெறிவதை மது பார்த்துவிட்டு அமைதியாக இருப்பாளா? அதுதான் பொங்கிவிட்டாள்.
தூரத்தில் இருந்த போதே, அவன் உணர்வுகள் புரியாத போதே, அவன் இயல்பை, அன்பை, புரிதலை, நட்பை, அக்கறையை எல்லாம் உணராத போதே அவன் மீது கடலளவு காதல் கொண்டு இருந்தவளுக்கு அவனின் அருகாமை அவனை அவளுக்கே சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சிந்திக்க தூண்டியிருந்தது. இரண்டாம் தாரம் என்பது அவளுக்கு உறுத்தல் இல்லை என்றாலும் பெற்றோர் என்ன நினைப்பார்கள் என்னும் தயக்கம் இருந்தது. அதனால்தான் அவனிடம் இன்னும் அவளின் காதலை பகிராது இருக்கிறாள். தினமும் அவனோடு ஒரு கோப்பை காப்பியும் அரை மணி நேர பேச்சும் தான் இருவருக்கும் கிடைக்கும் தனிமையான நேரம். அந்த அரை மணி நேரத்திற்காகத்தான் அவளின் நாட்கள் இப்போதெல்லாம் விடிவதே. கடந்த ஒரு வாரமாக அவள் அகிலை ஒதுக்கி வைத்திருக்க அதுவே அவளுக்கு சோர்வை கொடுத்திருந்தது. அன்று இல்லம் வந்த அகில் இருவருக்கும் காப்பி போட்டு எடுத்து வந்து உணவு மேஜையில் வைத்துவிட்டு காத்திருக்க அவளோ அறையை விட்டு வெளியே வரவில்லை. பொறுமை இழந்தவன் அவளின் அறை முன் சென்று நின்றிருந்தான். வெளியே வா மது, எதுவா இருந்தாலும் நேரா பேசு. இதென்ன முகம் பார்க்காம தவிர்த்துட்டு இருக்கிறது? என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லேன் மது, என்னால உன் ஒதுக்கத்தை தாங்கவே முடியல. மதுவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நான் தான் நீ சொன்ன அப்புறம் பேசவே இல்லையே மது, அவங்க நம்பரை கூட டெலீட் பண்ணிட்டேன் தெரியுமா? எத்தனை முறை சாரி சொல்றேன், ஏதாவது பதில் சொல்றியா நீ? அகில் கதவை தட்டி கேட்க பானுமதி அப்போதுதான் வீட்டின் உள்ளே வந்திருந்தார். அதற்கும் அவளிடம் மௌனம் மட்டுமே பதிலாக வர, நீ இன்னைக்கு என்னோட காப்பி குடிக்க வரணும், என்ன பிரச்சனைன்னு சொல்லணும், இல்ல இதான் நான் உன்கிட்ட பேசுற கடைசி வார்த்தையா இருக்கும். அகில் சொல்லி முடிக்கவும் மது கதவை திறந்து வெளியே வந்திருந்தாள். enakena unnai thandhu அத்தியாயம் பத்தொன்பது மற்றும் இருபது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.